வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. பலர் நிறைய பொருளாதார பிரச்சனையில் சிக்கிட்டு இருக்கிறதாக சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ இந்த பொருளாதார பிரச்சனை எப்படி தீரும்? நமக்கு எப்போவுமே பெருமான் வழி தான். அதனால் பதிகம் படிப்போம், இது பண்ணுவோம். இதில் சிலர் பார்த்திங்கன்னா பதிகம் படித்தோன்னு உடனே தீர்வு வந்துடும். சிலருக்கு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் தீர்வு வராது. இந்த பேதம் ஏன் நடக்குதுன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பதிகத்து மேலே கண்டிப்பாக குற்றம் இல்லை, படிக்கிறவங்க கிட்ட தான் இருக்குது பிரச்சனை. ஏன்னா சிலர் வந்துட்டு அதில் ஒரு முழு நம்பிக்கை, பா இது வந்துட்டு சம்பந்த பெருமான் பாடியிருக்காருப்பா, இது பாடினா கண்டிப்பாக பிரச்சனை தீரும்பா ன்னு சொல்லிட்டு அந்த உள் நம்பிக்கையோடு அது படிப்பாங்களா, உடனே அவங்களுக்கு அதுக்கான பலனை கொடுத்துரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பலர் வந்துட்டு பதிகம் படிப்பாங்க, உள் மனசில் அந்த நம்பிக்கை வராது. நானும் தான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், இன்னும் தீர்ந்த பாடே இல்லை. நல்லா த தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும், பதிகம்ன்றது மந்திரம். அதை கொடுத்தவங்க அருளாளர்கள், சிவ நிலையில் வாழ்ந்தவங்க. அதை ஆசீர்வதிக்கிறது ஈசன், மாசற்ற பொருள் அவன். இது எல்லாம் இருக்கும்போது வேலை செய்யலைன்னா எங்கே தவறு நடக்குது? படிக்கிறவங்க கிட்ட தானே தவறு வருது. அப்போது ஒரு வாட்டி ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, ஒவ்வொரு பதிகத்துக்குள்ளாரையும் சில சூக்ஷ்ம ரகசியங்கள் இருக்குது, அது தெரிஞ்சு நம்ம அந்த பதிகத்தை படிக்கணும். இப்போ நான் சொல்கிறது அடிப்படை, இது நம்பிக்கை வச்சா நடந்தே தீரும். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க, அவங்க விபூதி கொடுத்தாலே பிரச்சனை தீந்துடும். ஏன்னா அவங்களுக்குள்ளார இந்த விபூதி சுவாமி நாமத்தை நான் சொல்லி கொடுக்குறேன், கண்டிப்பாக நல்லாயிடும். அப்போ அவங்க வாங்குறவங்க அவங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இந்த அம்மா விபூதி கொடுத்தா குணம் அடைஞ்சிரும், அந்த நம்பிக்கை தான் அந்த இடத்துல வேலை செய்யுது.
சரிங்களா? அதே மாதிரி இங்கே இந்த நம்பிக்கைன்றது அவ்வளோ ஒரு அவசியமான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ நான் சொன்ன மாதிரி அதுக்குள்ளார இருக்கிற சூக்ஷ்ம ரகசியம் ஒன்றும் இல்லை. ஒரு எதிர்காட்டுக்கு இந்த பாடலை பார்க்கலாம், காதலாகி கசிந்து. அதில் நம்ம சம்பந்த பெருமான் அந்த நமச்சிவாயத்தை பற்றி சொல்கிறாரு. அந்த நமச்சிவாயம் எப்படி சொல்லணும்? எல்லாருமே நம்ம சொல்கிறோம் தான், நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம். இப்படி இல்லைங்க சொல்கிறது. எப்படி சொல்லணும் தெரியுங்களா? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படி சொல்லணும். நமச்சிவாய. அதுக்குள்ளார நமக்கு பெருமான் மீது இருக்கிற அந்த அன்பு வெளிப்படணும். அதனால் பதிகம் படிக்கிறது தான் நம்மளுக்கு தீர்வுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோன்னா, அந்த பதிகத்துக்குள்ளார சூக்ஷ்மமாக என்ன இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏற்ப அதை படித்து அதோட பலனை முழுமையாக நம்ம அனுபவிப்போம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.